என்ன சொல்லிவிட முடியும்? இலக்கே விளக்கு என்பது தலைப்பு. இப்படி தொடங்குற பெரியவங்க நம்ம வெளியில கிளம்பும் போது பார்த்து போன்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எதை பார்த்து போக சொல்றாங்க? பார்த்து போனா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? பார்த்து போனா என்ன அர்த்தம்? கவனமா போன அர்த்தமா? விளக்கம் தெரியாததுனால தெரிஞ்சதை விளக்கமா வச்சுக்கிட்டோம். பார்த்து போனா அது அர்த்தம் இல்லை. அது ரொம்ப பழைய பழமொழி, பழைய அறிவுரை. ஊரை விட்டு ஊர் போகும்போது காட்டு வழியாகத்தான் போவார்கள். வழி தெரியாது. எது வழி தெரியுமா? நீ எந்த ஊருக்குள் நுழைந்தால் உனக்கு சோறு கிடைக்கும், படுத்து தூங்க உனக்கு சத்திரம் கிடைக்கும், உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் அந்த ஊர் இருக்கின்ற இடம் எப்படி உனக்கு தெரியும் என்றால், அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கோவில் கோபுரத்தில் ஒரு விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். அந்த விளக்கை பார்த்து போ என்பதுதான் பார்த்து போங்கிறதுக்கான அடிப்படை. பாதை பார்த்து போ, விளக்கு பாதை பார்த்து போ. அந்த விளக்கு எரிந்தால் அங்கே மனிதர்கள் இருக்கிறார்கள், அங்கே உனக்கு பாதுகாப்பான இடம் கிடைக்கும் என்ற நம்முடைய முப்பாட்டனுடைய மொழிதான் பார்த்து போ. அப்போ விளக்க பார்த்து போகணும் நாம. எனக்கு இலக்கையே விளக்காக மாற்று என்று ஒரு தலைப்பு தந்திருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன். இன்றைக்கு முதல் நாள் புத்தக கண்காட்சியில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடியிருக்கக்கூடிய தேனி மாவட்டம் அப்படியே நிரம்பி வழியுது. இங்க இருந்து பார்க்கணும் நீங்க அந்த கூட்டத்தை. நிரம்பி வழிகிறது. ஒரு இருக்க கூட இப்படி பார்த்தா காலியா இல்லை. யோசிச்சு பார்த்தா எதை தேடி வந்திருக்கிறோம்? ஏதோ ஒரு வெளிச்சத்தை தேடித்தான் வருகிறீர்கள். அந்த வெளிச்சம் எங்கே கிடைக்கும்? எப்படி அதை சொல்லுவது? இப்போ பாருங்க, எங்க அப்பா சொல்லுவார், தீபம் ரொம்ப முக்கியமானது. தீபம் இருள் கெடுப்பது. நீங்க இந்த பாட்டு படிச்சிருப்பீங்க. எனக்கு என்ன தெரியுமா மனதுல வேதனை? நான் அந்த வேதனை இப்படி சொல்றேன். நோன்பு நாட்கள் இவை. முஸ்லிம்கள் எல்லாருமே குரான் படிச்சிடுறாங்க, எப்படியோ படிச்சிடுறாங்க, தொழுகையிலேயாவது படிச்சிடுறாங்க. கிறிஸ்துவர்கள் பைபிள் படிச்சிடுறாங்க. தமிழர்களாகிய நாம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமய நூல்களை வாசிக்கிறோமா?
தேவாரத்தில் நமச்சிவாய திருப்பதிகம்னு ஒரு திருப்பதிகம் இருக்கு. அப்பர் சுவாமிகள் பாடினது. முடிந்த ரொம்ப சிம்பிளா இருக்கும். இறைவனை வேண்டுகின்ற பொழுது அந்த பாடல்களை மட்டும் நீங்கள் வாசித்தால் போதுமானது. என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுமா? தமிழ்ல இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பனை வருது? இறைவனை அவர்கள் தாய்மொழியில் வணங்குகின்ற கொடுப்பனை தமிழர்களுக்கு இருக்கு. பாருங்க, தேவார திருப்பதிகத்தில் ஒரு பாட்டு இருக்கு. நான் ரொம்ப வியந்து வியந்து பார்க்கிற பாட்டு அது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. ரொம்ப எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, நல்லக விளக்கது நமச்சிவாயவேன்னு பாட்டுங்க. இந்த பாட்டுல இந்த 3-4 வரியில 3 வரி எனக்கு புரியுதுங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது புரிஞ்சிருச்சு. இல்லத்துல ஏத்துற விளக்கு இருளை கெடுக்கும், புரிஞ்சிருச்சு. பல்லக விளக்கது பலரும் காண்பது, எல்லார் வீட்லயும் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். மூணாவது வரி தாங்க புரியல. சொல் அக விளக்கது சோதி உள்ளது. சொல்லுக்குள்ளே அந்த அகத்திலே இருக்கக்கூடிய அந்த சொல்லுக்குள் இருக்கக்கூடிய பொருளில் ஒரு மிக வெளிச்சமான ஜோதி இருக்கிறது. அந்த ஜோதிதான் நல்லக விளக்கு. அதற்கு பெயர் நமச்சிவாயம் என்கிறார் அப்பர் சுவாமி. சொற்கள் தான். சொல்லை பிரித்து வாசிக்கின்ற பொழுது என் இலக்கு எது என்று எனக்கு புரிந்து போகிறது. நான் அதை படிச்சுக்கிட்டே வரேங்க. நான் மதம் பேச வரல, நான் எந்த மதத்தையும் விதந்தோதி பேசுவதற்கு வரல. ஒரு வார்த்தையில் அப்பர் சுவாமிகள் என் வேரை பிடித்து அப்படி ஒரு நடுக்கம் நடுக்க வைத்தார். அவளை கடத்திட்டு போறேன். நான் இப்படி பேசி யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஒரு சொல் இருக்கு, அந்த சொல்லில் ஜோதி இருக்கு. நல்ல அகம் பெற்றவர்கள் அந்த சொல்லுக்குள் இருக்கும் ஜோதியை கண்டுபிடித்துக் கொள்கிறீர்கள். தெய்வத்தின் பெயர்தான் மாறுபட்டது. அவரவர்கள் தெய்வத்தை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வார்த்தை இருக்குல்ல, தென்னாடுடைய, அப்புறம் என்ன அர்த்தம்? தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றினா என்ன அர்த்தம்?
இறைவன் ஒருவன் தான். அவன் தென்னாட்டில் சிவன் என்று அழைக்கப்படுகின்றான், பிற நாடுகளில் இறைவன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த வார்த்தை இருக்குல்ல, கொஞ்சம் விரிச்சு புரிஞ்சிருச்சுன்னா இலக்கு எது என்று புரிந்து போகும். என்னை நடுங்க வைத்த அப்பர் சுவாமிகளின் ஒரு வாசகத்தை சொல்கிறேன். முடிந்தால் வீட்டில் போய் மெதுவா யோசிச்சு பாருங்க. இது வந்து ரொம்ப டைட் ஷார்ட்ல நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப புரியும். இப்படி பெருசா கேட்டீங்கன்னா புரியாது. நாடினேன் நமச்சிவாயத்தை, நாடினேன் நமச்சிவாயத்தை, நாடிற்று நமச்சிவாயம். நான் இறைவனை நாடினேன், இறைவன் என்னை நாடினான். இந்த சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் விளக்கை நோக்கி உங்களை அழைத்து போகிறேன். நீ எதை தேடிக் கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. எதுவா இருந்தாலும். இதை போய் நான் ஒரு 17 வயசு பசங்க கூட்டத்துல சொல்லிட்டேன். ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம். நீ எதை தேடி கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? டேய், நான் சொன்னது அது இல்லைடா, நான் சொன்னது அது இல்லை. ஆனா ஒண்ணு சொல்றேன், எது தேடினாலும் அது உன்னை தேடுகிறது. பகை தேடுகிறாயா, பகை உன்னை தேடுகிறது. இன்பம் தேடுகிறாயா, இன்பம் உன்னை தேடுகிறது. துக்கம் தேடுகிறாயா, துக்கம் உன்னை தேடுகிறது. வெற்றி தேடுகிறாயா, வெற்றி உன்னை தேடுகிறது. மரணம் தேடுகிறாயா, மரணம் உன்னை தேடுகிறது. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நாடினேன் நமச்சிவாயத்தை, நாடியது நமச்சிவாயம். முடிஞ்சு. நல்லக விளக்கது நமச்சிவாயம் என்கிறார். சொல்லுக்குள் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை உணர்கின்ற பொழுது வானம் போல் பொருள் விரிபடுகிறது. புரியணுமே. என்னுடைய அப்பா தோத்து போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க. எத்தனை நிறைய அப்பாக்கள் அப்படிதாங்க இருக்கிறாங்க. பசங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. என்னப்பா மட்டுமா எனக்கு சொல்லியிருப்பார், உங்க அப்பா உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டார். சொல்லுவார், சொல்லியிருப்பார், புரியாது.